என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எதிரிய அவங்க இருக்கக்கூடிய இடத்தை விட்டு ஓட ஓட விரட்டி விட்டுறலாம். ரொம்ப எளிய முறை. ரொம்ப ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு அமௌண்ட் செலவழிக்கணும், இல்லை அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ரொம்ப எளிய முறையில என்ன செய்யலாம், அந்த எதிரியை அந்த இடத்தை விட்டு விரட்டி விடலாம். சில பேர் வந்து அந்த எதிரி வந்து அந்த இடத்தை விட்டு போனாலே போதும், அவருக்கு நான் வேற எதுவுமே எனக்கு பண்ணணும்னு இது இல்லை, எனக்கு அந்த எதிரி அந்த இடத்துல இல்லைன்னா எனக்கு ஓரளவுல இணைஞ்சிடலாம், நான் இதாயிடலாம். சில பேருக்கு இடம் அதே மாதிரி இடத்த வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட இடத்துல இருந்தும் அந்த எதிரியை விரட்டிடலாம். சில இடத்துல வீட்டுக்கு வாடகைக்கு போய் இருப்பாங்க, இருந்துகிட்டு ரெண்டாவது பயங்கர பிரச்சனை பண்ணுவாங்க, நான் மாற மாட்டேன் அப்படின்னு எல்லாம். அந்த நபர்களுக்கும் இந்த விஷயத்த பண்ணிக்கலாம். அதே போல உங்களுடைய எதிரி இவன் இந்த இடத்துல இருக்கிறது வரையும் எனக்கு வந்து ஒரு நேரமும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வெகு நாளா எனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா மட்டும் செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த விஷயத்த பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லா அது வந்து வேலை செய்யக்கூடிய விதமாக தான் நம்ம கொடுப்போம். சும்மா ஏதோ ஒரு பதிவு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இது நடந்துடும் அது நடந்துடும் அப்படியெல்லாம் நம்ம எந்த பதிவுமே கொடுக்கல. நம்ம கொடுக்கக்கூடிய பதிவு அதனுடைய விஷயங்கள் அனைத்தையுமே சொல்லி கொடுத்து தான் நம்ம பதிவு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால என்ன செய்யுங்க, தேவையில்லாத நபருக்கு இதை யூஸ் பண்ணாதுங்க. உங்களால முடியலைங்க, இனிமே எனக்கு வாழ்றதுக்கு இவன் இருக்கிறது வரை என்னால முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இதை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? சரி, நம்ம வந்து பதிவுக்குள்ள போகலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனை ஓலை. பனை ஓலையில வந்து ஏதாவது அரிச்சிருக்கும். அரிச்ச பனை ஓலைன்னா வண்டு கடிச்சி அந்த மாதிரி ஓட்டையோடு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பனை ஓலையை எடுத்துக்கிடணும். நல்லா இருக்கக்கூடிய பனை ஓலை எடுக்கக்கூடாது. சரியா? இந்த பனை ஓலையில தான் நம்ம என்ன செய்ய போறோம், நான் கொடுக்கக்கூடிய எந்திரத்தை வரைந்து அதற்கான காரியங்கள் பண்ண போறோம். இது வந்து ஒரு அமாவாசை நாள்ல பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அமாவாசை நாள் பார்த்துடுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி சனிக்கிழமை, இந்த இரண்டு நாட்களையும் என்ன ஊற பார்க்கணும், ராகு காலத்துல இதை பண்ணணும். ராகு காலத்துல பண்ணலாம், யமகண்டத்துல பண்ணலாம். சரிங்களா? இந்த ரெண்டு நேரத்திலையும் நீங்க இந்த விஷயத்த பண்ணலாம். அதற்கு நேரம் பார்த்துடுங்க. அதே மாதிரி அன்றைய நாள் யாருக்கு நீங்க பண்ண போகக்கூடிய ஒரு ஆள் வந்து இப்போ ஒரு நபருக்கு நீங்க பண்றீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அதை வந்து நல்லா பார்த்துடுங்க. உங்களுடைய நட்சத்திரத்தை பார்த்து அந்த டேட்ல வந்து சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாமே இதாக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு இந்த விஷயத்த பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் மிக பொறுமையா நிதானமா ஏன்னா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை, நிதானம், நம்பிக்கை. இந்த மூணும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆழமா இருந்துதான் ஒரு விஷயமும் பண்ணணும். நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்குமே கண்டிப்பா அதனுடைய பலன் உண்டு. அதனால வந்து எந்த ஒரு காரியத்தையும் நம்பிக்கையோடு செய்யணும். குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு பண்ணணும். ஏன்னா நீங்க தவறு செய்தால்தான் நீங்க வந்து என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு தெய்வத்தையும் நீங்க கூப்பிட முடியாது. ஏன்னா நீங்க செய்யறதே பாவ செயலா இருந்ததுன்னா அதுக்கு யாரையும் கூப்பிட முடியாது, யாரும் வரவும் மாட்டாங்க. நீங்க நல்லதை செய்தால் அந்த காரியம் இப்ப வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்க வந்து பண்றது ஒன்றும் தப்பு இல்லை. அதே இது தேவையில்லாம சும்மா இருப்பான், ரெண்டு நாள் நேத்து வந்து முறைச்சிட்டு போயிட்டான், என்னை பார்த்து எதிர்த்து நிற்கிறான், இவனை நம்ம இனி இந்த இடத்துல இருக்க விடக்கூடாது, இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள்ல பண்ணாதுங்க. உங்களுக்கு வாழவே முடியாது. எனக்கு வந்து இந்த இடத்த விட்டு போவதுக்கும் வழி இல்லையா, என்னமோ எனக்கு வாழறதுக்கும் வழி இல்லை, இவன் வந்து அவ்வளவு தூரம் எனக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான், நான் எந்த தவறுமே செய்யல. ஏன்னா சில பேர் வந்து சில பேருடைய எண்ணமே இப்படிதான் இருக்கும், இவனை வாழ விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதுக்காண்டியே உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருப்பான். கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு காலெடுத்து நீங்க வளர்ந்து வாரீங்கன்னாலே எப்படியாவது இவனை தட்டி விட்டுறானுமே அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்காக நீங்க பண்ணலாம், சரிங்களா? இது வந்து ரொம்ப எளிய முறைன்னால யாருனாலும் பண்ணலாம். ஆனா கொஞ்சம் கவனமா பண்ணுங்க, சரிங்களா? இதுல வந்து உங்களுக்கு ஒரு தேவசக்தி, தெய்வத்தின் ஒரு புடி இருந்ததுன்னா இதை விட நல்லா இருக்கும். தைரியமா நீங்க அந்த காரியங்கள்ல இறங்கி பண்ணலாம். முதலில் மன தைரியம் வேண்டும், சரியா? இந்த விஷயத்துக்கு மனதைரியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் எதுக்கு இவ்வளவு விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்லி தரேன்னா, சில பேருக்கு வந்து எதுவுமே தெரியாது, ஆனா அவனா வர தெரியாது, இது என்னங்கிறதே தெரியாது. ஏதோ ஒண்ணு சொன்னாங்க நான் பண்ணிட்டேன், ஆனா அதனால வரக்கூடிய பின் விளைவுகளை நீங்க வந்து சந்திச்சிடக்கூடாது. அப்ப நீங்க ஒரு செயல் பண்றீங்கன்னா அதை சரியா செய்யணும். சரியா செஞ்சா மட்டும்தான் அது சக்சஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளவு தூரம் தெளிவா நம்ம சொல்றது. வீடியோ ஐயா இவ்வளவு பெருசா நீங்க சின்ன மந்திரம் சின்ன விஷயம் உடனே சொல்லியிருக்கலாமே, ஏன் இவ்வளவு தூரம் விரிவா விளக்கி சொல்றீங்க அப்படின்னுட்டு நிறைய பேர் கேட்பாங்க. விளக்கி சொல்வதற்கு காரணமே தெரியாத நபர்கள் தெரிந்து கொள்வதற்கு. தெரிந்த நபர்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாத நபரும் அந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்க எதுலையும் மாட்டிக்க கூடாது, எதுலையும் தவறு செய்து விடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்றது, சரிங்களா? இப்போ வந்து அந்த பனை ஓலை ஒண்ணு நீங்க பார்த்து எடுத்து விடணும். என்ன செஞ்சிருக்கணும், வண்டு அரிச்சிருக்கணும். வண்டு அரிச்சோ இல்லைன்னா ஏதோ ஒண்ணு, அது வந்து ஏதாவது அந்த இலைகள்ல இருந்து பூச்சிகள் கடிச்சு அந்த ஓட்டை விழுந்த அந்த மாதிரிப்பட்ட ஒரு பனை ஓலையை நீங்க எடுத்து விடணும். எடுத்து அதை என்ன செய்யணும்னா, முதல் நாள் வந்து அதை கரெக்டா அந்த எந்திரம் வரைவதற்கு தகுந்தவாறு அந்த ஈக்கு இருக்கும், அந்த பனை ஓலையில உள்ள ஈக்கு எடுத்து கிழிச்சிடுங்க. கிழிச்சு அந்த பனை ஓலையை கிழிச்சி மஞ்சள் போட்டு என்ன செய்யுங்க, ஒரு வெந்நில போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு என்ன செய்யுங்க, அந்த பனை ஓலையை நிழல்ல தூக்கி வைங்க. வெயில்ல தூக்கி வச்சுறாங்க. அது காயிட்டு, அது காஞ்சோன்னா கொஞ்சம் சுருண்டது மாதிரி இருக்கும். அதை ஏதாவது ஒரு இதை வச்சு நிமித்துடுங்க. சரியா நிமித்து ஒரு ஏதாவது ஒரு கட்டை ஏதாவது வச்சா போதும், அது நிமிந்துரும். நிமிந்த பிறகு நீங்க வந்து இந்த எந்திரம், நான் வந்து இதுல காணிச்சிருப்பேன் வீடியோல வந்து மேல உங்களுக்கு ஒரு எந்திரம் காணிச்சிருப்பேன். இந்த எந்திரத்தை அதுல வந்து என்ன செய்யணும், வரையணும். சின்ன ஆணி கணங்க ஏதாவது ஒண்ணு வச்சு வரைங்க, சரிங்களா? ஏன்னா இப்ப நீங்க எல்லார்ட்டையும் எழுத்தாணி இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அதனால கூர்மையான ஆணி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஓலை வந்து கிழிஞ்சிடக்கூடாது. அதுக்கு தகுந்தார் பொறுமையா நிதானமா வரைங்க, சரிங்களா? வரைஞ்சிக்கிட்டு நீங்க வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதை வரைஞ்சி வச்சிடுங்க, முன்கூட்டியே வரைஞ்சி வச்சிடுங்க, ஒன்றும் இல்லை. பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பூஜை வந்து அன்னைக்கு நைட்டு இரவு, இப்ப நான் சொல்லியிருந்தேன்ல, சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த நாட்கள்ல நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாள்ல இந்த பூஜையை ஆரம்பிங்க. ஒரு வேப்பெண்ணெய் விளக்கு ஒண்ணு, அகல் விளக்கு ஒண்ணு கொளுத்துங்க. தனிமையான இடத்துல இருங்க. நீங்க எப்பவுமே பூஜை செய்யக்கூடிய இடத்த சுத்தமா வைங்க. தனிமையான இடத்துல இருங்க. இது மேக்சிமம் நீங்க வீட்டுக்கு உள்ள வச்சு பண்ண வேண்டாம். மேக்சிமம் மொட்டை மாடி அந்த மாதிரி இடத்துல நீங்க வந்து என்ன செய்யலாம், பண்ணலாம், சரியா? வீட்டுக்குள்ள வச்சு நீங்க இந்த விஷயம் பண்ண வேண்டாம். ஒரு அகல் விளக்கு, வேப்பெண்ணெய் விளக்கு ஒண்ணு கொளுத்திடுங்க. முதல்ல வந்து விநாயகருக்கு ஒரு படையல் ஒன்று போடுங்க. இதுக்கு வந்து 3 படையல் நீங்க போடுறது மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தால இந்த பூஜைக்கான தெய்வத்திற்காக நம்ம என்ன செய்யறோம், ஒரு படையல் போடுறோம், சரியா? உங்களுடைய குருவிற்கு இதுல வந்து ஒரு படையல், குரு படையல் அப்படின்னுட்டு ஒன்று போடுங்க. அந்த 2 படையலை சின்னதா போட்டுக்கிட்டு மூணாவது இந்த படையலை கொஞ்சம் பெருசா போடுங்க. இந்த படையலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வெத்திலை பாக்கு, அவல் பொரி கடலை, கற்கண்டு, அந்த 3 ஐட்டம் எல்லாம் சேர்ந்து வரும். நீங்க இல்லைன்னா தனித்தனியாக வாங்கிடுங்க, சரிங்களா? அதற்கு அடுத்தால வந்து வாழைப்பழம் வாங்கிடுங்க, பன்னீர், ஊதுபத்தி, சூடகம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிடுங்க, திருநீர், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஒரு கருங்கோழி ஒன்று வாங்கிடுங்க, சரிங்களா? இது அவ்வளோ வந்து வாங்கி நீங்கள் இந்த படப்பை வந்து சரியாக போடுங்க. படப்பு போடக்கூடிய இடத்துல கொஞ்சம் வாசனை திரவியங்களை தெளிச்சு விட்டுடுங்க, சரிங்களா? வாசனை திரவியங்கள்னா அந்த பன்னீர் எசன்ஸ்னு கடையில் கேட்டால் தருவாங்க. அதை வந்து நம்ம சாதா தண்ணியில் போட்டு நீங்கள் கலக்கி அந்த இடத்த தெளிச்சாலே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், சரிங்களா? தெளிச்சிடுங்க. அதுக்கு கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் வேணா போட்டுடுங்க. போட்டு நீங்கள் சுற்றி தெளிச்சுக்கிட்டு உடற்கட்டு மந்திரம். நீங்க வந்து உடற்கு வந்து எப்பவுமே நீங்க வெளியே வச்சு ஒரு காரியம் பண்றீங்கன்னா உடற்கட்டு திசைக்கட்டு கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், போடணும். உடற்கட்டு மந்திரமும் திசைக்கட்டு மந்திரமும் கண்டிப்பாக போடணும். தெரியாத நபர்கள் இந்த உடற்கட்டு மந்திரம் திசைக்கட்டு மந்திரம் தெரியாது அப்படின்னா நம்ம சேனல்ல நான் அதற்கான வீடியோ நம்ம போட்டிருப்போம். நீங்க அந்த உடற்கட்டு மந்திரம் எப்படி போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிடுங்க. சரிங்களா? உடற்கட்டு திசைக்கட்டு போட்டுக்கிட்டு என்ன செய்யுங்க, இந்த பூஜைக்கான படப்பெல்லாமே போட்டுக்கிட்டு என்ன செய்யுங்க, இந்த பூஜையை ஆரம்பிங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சாடனம் போடணும். நீங்க எழுதி வச்சிருக்க பண ஓலை சீட்டு, அந்த சீட்டை என்ன செய்யுங்க, ஒரு சந்தனம் குங்குமத்தை கொண்டு பொட்டு வைங்க. சரிங்களா? பொட்டு வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன செய்யுங்க, அந்த படப்புல வச்சுக்கிட்டு சூடகத்தை எரிய விடுங்க. சூடகத்தை எரிய விட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த மந்திரத்தை உச்சாடனம் போட போறீங்க. குறைந்தபட்சம் என்ன செய்றீங்க, 1008 உரு போட வேண்டும். சரிங்களா? அதற்கு முன்பாக இந்த மந்திர உச்சாடனம் போடறதுக்கு முன்னாடி ரெகுலரா எல்லா பூஜைக்கும் நம்ம பண்றது மாதிரி தான். முதலில் விநாயகரை என்ன செய்யணும், வணங்கிடணும். விநாயகருடைய மந்திரம் சொல்லி விநாயகரை வணங்கி கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தால என்ன செய்யணும், குருவை வணங்க வேண்டும். குரு மந்திரம் எதுவாக இருந்தாலும் அந்த குரு மந்திரத்தை சொல்லி என்ன செய்யுங்க, குருவை வணங்கிடுங்க. அதற்கு அடுத்தால உங்களுடைய குலதெய்வம், குலதெய்வம் என்ன தெய்வமோ அந்த குலதெய்வத்தினுடைய மந்திரம் சொல்லுங்க. உங்க வீட்டுல வந்து சில வீட்டுல வந்து கன்னி தெய்வம்னு வச்சு கும்பிடுவாங்க. அப்ப அந்த கன்னி தெய்வத்தை வழிபட்டுடுங்க. எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிடுங்க. எல்லாருமே உங்களுக்கு ஒரு பலமா இருக்கணும் அப்படிங்கிறத மனதார நினைத்து என்ன செய்யுங்க, மந்திரத்தை சொல்லுங்க. அதுக்கடுத்தால எம்பெருமான் ஈசனை வந்து வழிபட்டுடுங்க. பஞ்சாட்சர மந்திரம் சொல்லுங்க. சக்தியை நினைங்க, சிவசக்தி, அந்த சக்தியை நினைங்க. அதுக்கு அடுத்தால வந்து மாயோனான அந்த நாராயணனை வந்து என்ன செஞ்சிடுங்க, மனதார பிரார்த்தனை பண்ணிடுங்க. சரிங்களா? இதற்கப்புறம் சித்தர்களை மனதால் நினைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? சித்தர்கள் கொடுத்த பாடம் குருவாக நம்ம நினைத்து ஏற்கனவே மந்திரம் சொல்லியிருப்போம். இருந்தாலும் நீங்க என்ன செய்யுங்க, சித்தர்களை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். நினைச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்க, 10,008 தர போடுங்க. சரிங்களா? நான் மந்திரம் சொல்றேன், பார்த்துடுங்க. அறிவோம் தூபபத்ரகாளி தூமாதேவி துக்கினி அம்மாதேவி, உனக்கு காக்கை கொடியும் கழுதை வாகனமும் தொற்றுப்பல்லும் கூறிய மூக்கும் சீரிய கண்ணும் ரத்தம் சிந்திய களவாயும் இடது கையில் தூபாசட்டியும் வலது கையில் பந்தமுமாயிருப்பாய். வாடி தாயே, வந்தால் என்னை பாராதே, நான் நினைத்தவற்றை பாரடி தாயே. பாராதிருந்தால் முல்லைத்தண்டு விறகாக, முற்கண் பாம்பு பல்லரி சிறியாக, பித்தளை அடுப்பாக, பேயும் கை துடுப்பாக, அநேக அநேக அடி அடி அம் டும் செங்காட்டில் வாழும் செங்தேவி உன் பார்த்தாவும் நீயும் சீறி சிறந்து காரி கலந்து பாரி பறந்து பன்னிருக்காத வழி அப்பால் ஓடினார் போல என் இன்னார் இன்னாரும் அந்த எதிரி பேரு போட்டுக்கிட்டு சீரி சிறந்து காரி கலந்து பாரி பறந்து பன்னிருக்காதவழி கப்பால் ஓடி போக சிவா. சரியா? இந்த மந்திரத்தை வந்து என்ன செய்யுங்க, 10,008 ஊரு போடுங்க. 1008 ஊர்ல இருந்து 10,008 ஊர் வரை போடலாம். ஊரு எவ்வளவு கூடுதலா போடுறீங்களோ அவ்வளவு தூரம் ஸ்பீடா வேலை செய்யும். சரிங்களா? இந்த உச்சாரணத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே கோழி ஒண்ணு வச்சிருப்போம், அப்படிதானே? அந்த கோழியின் கழுத்தை வெட்டி என்ன செய்யுங்க, அந்த ரத்தத்தை அந்த படையல்ல அப்படி தெளிச்சு விடுங்க. அந்த ஒரு சீட்டை எழுதி வச்சிருப்போம்ல அந்த பனை ஓலையில, அதுக்கு மேல அந்த எந்திரத்திலையும் என்ன செய்யுங்க, அந்த ரத்தத்தை வைங்க. சரியா? வச்சு நீங்க வந்து தீபம் கொடுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மந்திர உச்சாடனம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம தீபம் காட்டி தான் நம்ம மந்திர உச்சாடனம் போட ஆரம்பிச்சிருப்போம். அந்த தீபம் வந்து என்ன செய்யணும், அந்த தூபம் சூடகம் வந்து எரிய விட்டுட்டே தான் நம்ம மந்திரம் சொல்லியிருப்போம். சரியா? அதே மாதிரி அந்த பூஜை முடிச்சு அந்த சீட்டை எடுத்து சீட்டுக்கெல்லாம் நல்லா இதாக்கிட்டு அதுக்கு அடுத்துல சாம்பிராணி புகை போடுங்க. சாம்பிராணி புகை போட்டு நல்லா தீபம் கொடுங்க. தீபம் கொடுத்தோடனே அதுக்கப்புறம் அந்த சீட்டை எடுத்து என்ன செய்யுங்க, அந்த எதிரியினுடைய வீட்டு வாசல்ல எங்கேயாவது செருவி வைக்க முடிஞ்சுன்னா அந்த சீட்டை கொண்டு செருவி வச்சிருங்க. சரியா? எந்த சீட்டு நம்ம எழுதி வச்சிருப்போம்ல, எந்திரம் போட்டு எழுதி வச்சிருப்போம்ல, அந்த சீட்டை கொண்டு அந்த எதிரியினுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை எங்கேயாவது கேப் கிடைக்கும்ல, அந்த கேப்புல தெரியாத மாதிரி செருவி வச்சிருங்க. சரிங்களா? அந்த இடத்த விட்டு அந்த நபர் ஏழே நாளைக்குள்ள ஓடி போயிடுவான். அவனுக்கு அங்கே இருந்தா ஒரு நேரம் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கும். சரியா? இது வந்து ரொம்ப குயிக்கா வேலை செய்யும், ரொம்ப அழகா வேலை செய்யக்கூடிய விஷயம். சரியா? இன்னைக்கு நாங்க நிறைய விஷயத்தை நாங்களே பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். சரியா? ரொம்ப ரொம்ப எளிய முறை, ஆனா பர்ஃபெக்டா நீங்க பண்ணீங்கன்னா 100க்கு 100% வேலை செய்யும். சரியா? எந்த இடத்துலையும் தவறு செய்யாதீர்கள். நம்ம பூஜை செய்த சாதனத்தை எங்கேயாவது வெளியே கொண்டு ஒதுக்கிடுங்க, அதை எடுத்து நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? பூஜைக்கு நம்ம பயன்படுத்தின எல்லா இதையுமே வெளியே ஒதுக்கிடுங்க. ஒதுக்கிட்டு காலையில கிளீன் பண்ணிடுங்க, தண்ணி விட்டு கிளீன் பண்ணிடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி அந்த இடத்த நீட்டா கிளீன் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? நீங்களும் வந்து அங்கெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அழகா நீட்டா இணைஞ்சிருங்க, குளிச்சிருங்க. வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பக்காவா வேலை செய்யும், 100க்கு 100% வேலை செய்யக்கூடிய விஷயத்தை தந்திருக்கேன். இது வந்து நீங்க பயன்படுத்துவதும் பயன்படுத்தாதும் உங்க இஷ்டம். சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல விஷயமா நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது தேவையில்லாத பிரச்சனையும் வரும். அதையும் நான் சொல்லிட்டேன். சரிங்களா? நம்ம சும்மா இருக்க குடும்பத்தை போய் நீங்க நாசமாகணும், இல்லை அவனை விரட்டி விடணும் இவனை விரட்டி விடணும்னு எதுவும் பண்ணீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். அதை வந்து தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வீடியோவே நான் இவ்வளவு தூரம் விளக்கி சொல்றேன்னா அது என்ன காரணத்துக்காக நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுடணும். நன்றி நண்பர்களே. வேற எதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. சரிங்களா? அதுக்கு நான் முடிஞ்ச அளவு எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம கொடுத்துருப்போம். ஏதோ டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேட்டுடுங்க.
வேற எதுவும் விஷயங்கள் இருந்ததுன்னா, இல்லை எனக்கு உங்களுக்கு ஏதாவது வேற எதுவும் பிரச்சனைகள் இருந்தனாலும் என்ன செய்யலாம், நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம அதற்கான விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்னா நம்மளே அதற்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா விஷயமும் மாந்திரீகத்தில் உள்ள எல்லா விஷயங்களுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யாரா இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி நண்பர்களே. நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.